வேளையிலும் I speak to eight eighty ninth gospel in the name of Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவனுடைய எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது சத்தியம், கர்த்தரை பயத்துடனே சேவியுங்கள், நடுக்கத்துடனே களியுறுங்கள். Worship in the Lord, be happy with shivering. ரெண்டாவது, கர்த்தரை இந்த பூமியிலே எப்படி சேவிக்க வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த அலங்காரத்துடன் கடவுளை தொழுது கொள்ளணுமா. பரிசுத்த அலங்காரம், அது என்ன ஒரு அலங்காரம்? Worship in the Lord, beauty of holiness. இந்த பரிசுத்தம் இருக்குதுல்ல, இதுதான் மனிதனுக்கு அலங்காரமா. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, கடவுளுக்கு ரொம்ப விரோதமா வாழ்வான். அவன் ஒரு அலங்காரம் பண்ணிக்கின்னு இந்த உலகத்துல திரிவான்.
Running paused.
He who walks in the against the Lord, கடவுளுக்கு விரோதமா எவன் வாழ்கிறானோ. He who lives in against the Lord, கடவுளுக்கு விரோதமாக எவன் வாழ்கிறானோ. He who speech in the against the Lord, கடவுளுக்கு விரோதமாக எவன் பேசுகிறானோ, அவனெல்லாம் பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்குத்திக்கு சமானமாம். உலகத்துல வேணா அப்படியே மினுப்பா இருக்கலாம், கடவுளுடைய பார்வையில நாம பன்னி மூக்கில் உள்ள அந்த பொன் மூக்குத்தி போலவாம். கடவுளுக்கு விரோதமாய் பேசுகிறவன், வாழ்கிறவன், நடக்கிறவன் எல்லாருமே. எவன் ஒருவன் கடவுளுக்கு பயபக்தியுடன் நடந்து நடுக்கத்துடன் இருக்கிறானோ, இந்த நடுக்கம் பாருங்க எல்லாருக்குமே எல்லா நேரத்திலையும் வராது. உலகத்துல நிலநடுக்கம் வரும்போது நமக்கு நடுக்கம் வரும், உயிருக்கு ஆபத்து வரும்பொழுது நடுக்கம் வரும், மோசமான ஒரு தீமை வரும்பொழுது நமக்கு நடுக்கம் வரும், திடீரென்று ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது நமக்கு ஒரு நடுக்கம் வரும்.
G P S signal is weak. Auto pause mode exited.
ஆனால் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, என்னை நீ நடுக்கத்துடன் என்னை நோக்கி பார்க்க வேண்டும்.
Duration, eighty minutes zero seconds.
அவர் வார்த்தைக்கு நடுங்க வேண்டுமா?
Distance, two point three kilometers, two hundred seventy-six calories burned.
N வார்த்தைக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். பாருங்க, பனிரெண்டு வருடமாய் உதிரப்போக்கு ரத்தப்போக்கு ஊற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, எல்லா வைத்தியர்கள் கிட்டையும் தன்னுடைய பணத்தை எல்லாத்தையும் செலவு பண்ணி சரியாகல.
Pace, thirty-four minutes thirty-three seconds per kilometer.
கடைசியாக ஒரு முயற்சி, இயேசு கிறிஸ்து என்ற ஒருவர் இருக்கிறார், அவருடைய ஆடையை தொட்டாலாவது நான் சுகமாவேன் என்று சொல்லி போயிட்டு ஜனக்கூட்டத்தின் மத்தியிலும் போயிட்டு இயேசு கிறிஸ்துடைய ஆடையை தொட்டுட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து என்னை தொட்டது யாருன்னு கேட்கிறாரு. சீஷர்கள் ஜனங்களுக்கெல்லாம் ஆச்சரியம். ஜனங்க எவ்வளவு லட்சக்கணக்கான ஜனங்கள் அப்படியே நரிச்சுக்குன்னு இருக்குது, இவ்வளோ ஜனங்களை தொட்டது யாருன்னு கேட்கிறீங்களா ஆண்டவர்? தேவன் சொன்னார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. அப்ப அந்த பெண்மணி அங்கிருந்து பயத்துடனே நடுக்கத்துடனே ஓடி வந்து, நான் தான் தொட்டேன் ஆண்டவரே. ஏன்னா அந்த பெண்மணி தன்னிடத்தில் ஆண்டவருடைய வல்லமை வந்ததை உணர்ந்தாள். அதான் ரொம்ப முக்கியம். கடவுளுடைய சக்தி வந்து தன்னை சுகமாக்கினதை அவள் உணர்ந்தாள்.
அந்த பெண்மணியை கர்த்தர் ரட்சித்தார், ஆசீர்வதித்தார். இன்றைக்கு இன்னொரு ஒரு உண்மை சம்பவம் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலன் பவுல் என்பவர், ஷீலா என்பவர் ஊழியம் செய்ததுனால அவரை சிறைச்சாலையில போயிட்டு கட்டி வச்சிருந்தாங்க. சிறைச்சாலையில காவல் காக்கக்கூடிய கைதியை வச்சிருந்தாங்க. அப்போ தொழு மரம் இருக்கும், அந்த மரத்துல தான் சங்கிலி போல கட்டி வச்சு ஒரு ஜெயில வச்சிருப்பாங்க. இந்த நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் துதிக்கிறாங்க பாருங்க. கர்த்தருடைய வல்லமை போய் அந்த சிறைச்சாலையினுடைய அந்த கதவுகள் எல்லாம், கட்டுக்கள் எல்லாம் எல்லாம் உடைந்து போயிடுச்சு. இந்த காவல் காத்து கொண்டு இருந்த சிறைச்சாலைக்காரன் பார்த்தான் பாருங்க, அப்படியே நடுங்கி தன்னுடைய கத்தி எடுத்து தானே அறுத்து கொண்டு சாகிறதுக்கு தயாராகிறான். ஏன்னு கேட்டா, சிறைச்சாலை காத்தவன் கைதிகளை சரியா காக்கலன்னா ராஜா அவனை கொன்னுடுவார்னு தெரியும். அப்ப உள்ளே பவுல் மிகுந்த சத்தமாய், உனக்கு கெடுதல் செய்து கொள்ளாதே, நாங்க இங்கதான் இருக்கிறோம். அவன் அந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்த்து இந்த அப்போஸ்தலன் பவுலனிடம் கேட்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் ரட்சிப்புக்கு? நானும் இந்த கடவுளை தொழுது கொள்ள வேண்டும், நானும் எல்லா கட்டுக்களிலிருந்து விடுதலை ஆகணும், நான் இந்த சால்வேஷன் என்ற ரட்சிப்பை நான் பெற்றுக்கொள்ளணும், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். பவுல் சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் உன் குடும்பம் நீ எல்லாம் ரட்சிக்கப்படுவாய். ஆகவே பயத்துடனும் நடுக்கத்துடனும் களி கூறும்படியாய் இயேசு கிறிஸ்துவிடம் நாம் செல்வோம். கர்த்தர் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.